தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை மாநகராட்சி புதிய மேயராக பொறுப்பேற்கின்றார். மதுரை மாநகராட்சி புதிய மேயராக பொறுப்பேற்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். மதுரை மாநகராட்சி மேயராக இருந்தவர் இந்திராணி பொன் வசந்த். இவர் PTR தியாகராஜனின் ஆதரவாளர். இவர் பொறுப்பேற்றதிலிருந்தே அமைச்சர் PTR தியாகராஜனுக்கும் மூர்த்திக்கும் ஏழாம் பொருத்தம். தற்பொழுது PTR Thiagarajan கட்சியில் ஓரங்கட்டப்பட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் மாநகராட்சி 200 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு ஊழலில் இந்திராணி சிக்கலில் மாட்டினார். காவல்துறை விசாரித்தது. அமைச்சர்கள் நேரு, மூர்த்தி ஆகியோர் விசாரித்தனர். விசாரணையில் உறுதி செய்யப்பட்டது. இதில் சம்பந்தப்பட்ட மேயர் இந்திராணி அவர்களுடைய கணவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். சமீபத்தில் ஜாமீனில் வெளிவந்தார். இதில் மேலும் தொடர்புள்ள அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 5 மண்டல தலைவர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்தனர். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் திமுக கேட்டுக்கொண்டதன்படி மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். நாளைய தினம் நடைபெறவுள்ள மதுரை மாநகராட்சி கூட்டத்தில் அவருடைய ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்படும். துணை மேயர் தலைமையில் மாமன்ற கூட்டம் நடைபெறும். புதிய மேயர் நாளைய தினம் தேர்வு செய்யப்பட உள்ளார். புதிய மேயராக அமைச்சர் மூர்த்தியின் ஆதரவாளர் தேர்வு செய்யப்பட உள்ளார். நாளைய தினம் அவர் மேயராகவே பொறுப்பேற்கின்றார்.